அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் நீலம் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் பாரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ரூம் நடிக்கும் பைசன் காளமாடன் வெற்றி நடை போடுகிறது.
பிறந்த நாள், செப்டம்பர் இருபத்தஞ்சு அண்ணனுடைய பிறந்த நாள். அதுலேயே அவங்க ரெண்டு பேருக்கும் ஒற்றுமை இருக்கு. அண்ணன் வந்து எம்பி கேண்டிடேட்டாக வேலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு நிற்கும் போது கேப்டனும் நானும் நேரடியாக சென்று அவருக்காக வந்து பல்வேறு இடங்களிலே தேர்தல் பிரச்சாரம் செய்திருக்கிறோம். அது வேட்பாளர் என்ற முறைக்கு அப்பாற்பட்டு ஒரு சகோதரருக்காக நாங்கள் உழைத்ததாக தான் அன்றைக்கி நினச்சோம். அண்ணன் இப்போ சொல்லும்போது கேப்டன் தன் உயிரை பணைய வச்சு வந்து தனக்காக பிரச்சாரம் செய்தார்னு சொன்னாங்க. அன்றைக்கு மட்டும் குடியாத்தத்தில் கூடின கூட்டணத்தை பார்த்தாலே அண்ணன் வந்து அன்னைக்கே வெற்றி வேட்பாளர். இதான் உண்மைங்க. இன்னைக்கு வந்து ஓட்டு திருட்டு நடக்குது, துஷ்பிரயோகம் நடக்குது என்றெல்லாம் பல்வேறு கருத்துக்கள் நிலவுகின்ற இந்த நேரத்தில் அண்ணன் வந்து பத்தொன்பது, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதே வெற்றி வேட்பாளராக வந்திருக்க வேண்டியவர்.
ஏழாயிரம் ஓட்டு போச்சு.
ஆனா வெறும் ஏழாயிரம் ஓட்டுல அவர் தோல்வி உற்றதாக அறிவிச்சாங்க. அதே தான் விஜய் பிரபாகருக்கும் நடந்தது விருதுநகர் தொகுதியில. அண்ணன் வந்து அந்த தோல்வியை ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு சொல்லி அண்ணன் கேஸ் ஃபைல் பண்ணார். விஜய் பிரபாகருக்கும் நம்ம அதுதான் பண்ணியிருக்கோம். ஏன்னா கண்கூடா தெரிகிறது மக்களுடைய வெள்ளம், அந்த ஆரவாரம். கண்டிப்பாக அண்ணன் வந்து வெற்றி வேட்பாளர் என்று அனைவராலும் கணிக்கப்பட்ட ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து அவர் இங்க அரிசி கொடுத்துருக்காரு அப்படின்னா அது ஒரு பெரிய, அவரு வந்து இது மட்டும் கிடையாது, இது மாதிரி பல்வேறு திட்டங்களை அவர் தொகுதி முழுக்க செஞ்சிருக்கார். வேலூர் மாவட்டம் முழுக்க எத்தனையோ பேருக்கு வந்து மருத்துவ உதவி. ஏன்னா அவங்க வந்து யூனிவர்சிட்டி, மெடிக்கல் யூனிவர்சிட்டி அவருக்கு இருக்கிறதுனால தங்களுடைய டாக்டர்ஸ், செவிலியர்கள், உதவியாளர்கள் எல்லாரும் மூலம் எல்லா கிராமம் கிராமமாக வந்து மெடிக்கல் கேம்ப் நடத்தி எத்தனையோ ஏழைகளுக்கு பல்வேறு விதமாக அவர் உதவிகள் செஞ்சிருக்கார். உண்மையா பார்க்கணும்னா வேலூர் தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் தான், ஏசியா ஏசிஎஸ் அண்ணன் தான். ஆனால் நிச்சயமாக அண்ணனுக்கு கடவுள் அருளால் அடுத்த தேர்தலில் நிச்சயம் வெற்றி பெறுவார் என்பதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதுதான் நான் வந்து இந்த நேரத்தில் நான் வந்து அதை சொல்லணும்னு கடமைப்பட்டிருக்கேன். இந்த அரிசி வழங்கும் விழா வந்து சற்றேறக்குறைய ஒரு மூன்று மாதமாகவே அண்ணனும் அண்ணியும் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. நீங்கள் எப்போ வேணாலும் வந்து கொடுங்க, இது உங்கள் கோயில் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த வகையில் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுக்கு அவர்கள் கொடுத்திருக்கிற இந்த அன்னதானத்திற்காக அவர் வழங்கியிருக்கிற இந்த அரிசி நிச்சயம் ஒவ்வொரு ஏழையினுடைய வயிற்றையும் நிறக்கும் போது அந்த புண்ணியம் பூரா அண்ணனுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் அந்த யூனிவர்சிட்டியில பணிபுரியிறவங்களுக்கு சேரும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அதனால வருஷந்தோறும் அண்ணன் தரேன்னு சொல்லியிருக்காங்க. எங்களுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் அண்ணனுக்கும் தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பார்த்தோம்னா கட்சி மற்ற எல்லாத்துக்கும் மீறி அண்ணன் குடும்பமும் எங்கள் குடும்பமும் ரொம்ப ஆண்டு காலமாக நட்பு ரீதியாக பழகக்கூடிய ஒரு குடும்பம். எனவே அண்ணனுக்கு செப்டம்பர் இருபத்தஞ்சு பிறந்த நாள் அன்னைக்கு தான் வந்து கொடுக்கணும்னு சொன்னாங்க. பட் அவருக்கு நிறைய அன்னைக்கு வந்து வேலை இருந்ததுனால இப்போ தீபாவளிக்கு கொடுத்துருக்காரு. அண்ணனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை பிலேட்டட் விஷஸ் சொன்னாலும் அவர் நூறு வருஷம் நல்லா இருந்து அவர் செய்கின்ற பணிகள் அனைவருக்கும் மக்களுக்கும் ஏழைகளுக்கும் போய் சேரணும்னு சொல்லி தேமுதிக சார்பாக அவரை நாங்கள் வாழ்த்துகிறோம். எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியினுடைய இந்த பணிகள் மேலும் மேலும் தொடர வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் எங்களுடைய வாழ்த்துக்களை அண்ணனுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்ப இருக்கிற அரசியல் சூழ்நிலை எப்படி பார்க்குறீங்கம்மா? இப்ப வந்து நிறைய சுத்தி சூழ்நிலைகள் பார்த்தீங்கன்னா தெரியும். அஹ் ஐயா சொன்ன மாதிரி இப்போ மூளை போட்டி இல்லை, நாலு மூளை போட்டி கூட வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நீங்க எப்படி பார்க்குறீங்க அரசியல்?
ரொம்ப நாள் ஆயிடுச்சு ப்ரெஸ்ஸை பார்த்து நான். எப்போ பார்த்தாலும் கூட்டணி பற்றி தான் பேசுவீங்க, எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து யாரோட கூட்டணின்னு ஒரு கால ஒரு கேப் விட்டாச்சு. என்ன மக் உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர் என்று தமிழ்நாடு முழுக்க எங்கள் சுற்றுப்பயணத்தில் தினந்தோறும் நான் வந்து ப்ரெஸ்ஸை ஒரு மூணு முறையாவது சந்திச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ எங்கள் அம்மா அவங்க வந்து எண்பத்தஞ்சு வயசில் வயது மூப்பின் காரணமாக மறைந்தார். அதுக்காக எங்களுடைய ப்ரோக்ராமை நாங்கள் வந்து இப்போ தள்ளி வச்சுருக்கோம். அதனால் ப்ரெஸ் கிட்ட நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான். இப்போ மீண்டும் நீங்கள் எத்தனை கேள்வி கேட்டாலும் எத் யாருடன் கூட்டணி இருக்குன்றதை பற்றி நீங்கள் கேட்டால் என்னுடைய ஒரே பதில், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எங்களுடைய நிலைப்பாடை ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூரில் நடக்கின்ற மாநாட்டில் அறிவிப்போம். அது வரைக்கும் கட்சியினுடைய வளர்ச்சியும் மக்கள் சந்திப்பும் அனைத்து தொகுதிகளுக்கும் எங்களுடைய பயணம் தொடரும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். எனவே கூட்டணி பற்றி இல்லாமல் வேற ஏதாவது கொஸ்டின் இருந்தால் நீங்கள் கேளுங்க.
இப்ப.